தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விரட்டியடித்து மீண்டும் ராஜபக்ஷ குடும்பத்தை ஆட்சிக்கு கொண்டுவரவோ ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சிக்கு கொண்டுவரவோ எமக்கு தேவையில்லை. எமது கோரிக்கை மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதே. இதுவே எமது ஒரே ஒரு கோரிக்கை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். உகண்டாவில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்து பதினெட்டு பில்லியன் டாலர் உள்ளதாக கூறப்படுகிறது. அவற்றில் ஒரு பகுதியை இந்நாட்டுக்கு கொண்டு வந்தாலே பல பிரச்சினைகளை தீர்க்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளுக்கு நேற்று மாலை விஜயம் செய்த மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மக்களுடனான சந்திப்புகளை மேற்கொண்டார். மட்டக்களப்பு வாவியோரமாக மழைக்காலங்களில் வெள்ள நீர் புகுவதால் சீலாமுனை கடுமையாக பாதிக்கப்படுவது தொடர்பிலும் வெள்ள நீர் புகாமல் தடுப்பதற்காக வெள்ள நீர் தடுப்பு அணைக்கட்டு ஒன்றை கட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் மக்களால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் நன்மை கருதி சனசமூக நிலையம் ஒன்றை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது.